ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அனைவருக்கும் இன்றைய நாள் நன்னாளாக அமையட்டும். அதாவது ஜாதகங்களில் 12 ராசிகள், 12 லக்னங்கள் எல்லாமே இருக்கிறது. ஒரு மனிதன் என்று சொன்னால் தலை, கை, கால், மூக்கு, வாய், காது, கைகள், கால்கள் இப்படி உறுப்புகள் இருக்கிறது இல்லையா? அவன்தான் மனிதன். ஏதாவது கை கால் இல்லைன்னா அவருக்கு ஒரு விடவன் வேறு ஏதாவது சொல்கிறோம் நம்ம. அந்த மாதிரி இந்த 12 ராசிகளுக்கும் அதிபதி, எல்லா ராசிக்காரங்களும் அதிபதி. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு மேஷத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் அதிபதி இருக்கார். எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார், எல்லாம் தீர்க்கணும் சார், உடம்பு சரியில்லை சார், டாக்டர்கிட்ட போகிறேன் சார், வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன் சார். அப்போ என்னென்ன ஜாதகத்தில் திசாபுத்திகள் வரும்போது அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும். உதாரணமாக இந்த கால பைரவரை பற்றி பேச போகிறேன். இப்போ கால பைரவர் 64 வகை இருக்குது. இந்த கால பைரவர் எத்தனை வகை? 64 வகை இருக்கிறது. அந்த 64 வகையில் இவருக்கு 12 ராசிகள் அடக்கம். 12 ராசிகளும் இந்த 64 கால பைரவருக்கு அடங்கி விட்டார்கள் சாஸ்திரம். இப்போ உதாரணமாக தலை எடுத்துப்போமே. இந்த தலைக்கு அதிபதி யார் சார்? மேஷ ராசி. அப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு சூரியனுடைய கிரகங்கள் வரும்போது அது தாழ்வாகவோ நஷ்டங்களாகவோ அல்லது வேறு ஏதாவது விரையாதிபதியாக இருந்தால் தலையில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு வாய், காலபைரவனுடைய வாய் ரிஷபராசி. அதான் ரிஷபராசிக்காரங்க எப்போவுமே கொஞ்சம் கடு கடு விடு விடு ஒரு மாதிரியாக பேசுவாங்க. அதை கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லதுன்னு பொதுவாக அப்படி. மிதுன ராசிக்காரங்களுக்கு கைகள், காலபைரவனுடைய கைகள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. மார்பு கடக ராசிக்காரங்க. வயிறு சிம்ம ராசிக்காரங்க. நான் சொல்கிறது கால பைரவரை பற்றி சொல்கிறேன்.
இடை, இடுப்புக்கு இடை, அது கன்னி ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்களுக்கு புட்டம், பின்பகுதி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிறப்பு உறுப்பு, காலபைரவருடைய பிறப்புறுப்பு. தனுசு ராசிக்காரங்களுக்கு தொடைப்பாகம். மகர ராசிக்காரங்களுக்கு முழங்கால், கும்பராசிக்காரங்களுக்கு கணுக்கால், மீன ராசிக்காரங்களுக்கு பாதம். இப்படி 12 ராசிகளுக்கும் ஒரு ஒருவராக அந்த கால பைரவர் அமைந்துள்ளார். அது 64 வகையான கால பைரவர். அப்போ நீங்கள் கால பைரவரை இந்த ராசிக்காரர் தான் வழிபடணும், இந்த ராசிக்காரன் வழிபடணும் அவசியம் கிடையாது. அப்படி கிடையாது. 12 ராசிக்காரங்களுமே கால பைரவர் கொண்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அந்த கால பைரவருக்குன்னு மந்திரங்கள் இருக்குது. காசியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த சிவனுக்கு 8 திக்கிலும் 8 விதமான கால பைரவர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கால பைரவருக்கு அற்புதமான ஒரு சக்தி படைத்தவர் அவர். அதனால் கால பைரவரை எந்த ராசிக்காரர்களும் வணங்கலாம். ஆனால் பொதுவாக அவருக்கு திரும்ப விசேஷம் சொல்லக்கூடியது சனிக்கிழமை தான். அது குறிப்பாக ராகு காலத்தில். என்னால் சனிக்கிழமை ராகு காலத்தில் போக முடியல சார், ஞாயிற்றுக்கிழமை போகலாம், திங்கக்கிழமை போகலாம், செவ்வாய் முடிஞ்சவங்க சனிக்கிழமை போங்க, முடியாதவங்க மற்ற நாள் போங்க, தப்பு கிடையாது. ஆக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கால பைரவர் வழிபட்டோம் என்றால் கண்டிப்பாக எல்லா விஷயத்திலிருந்தும் வெற்றி பெறலாம் என்று அன்பர்கள் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.